சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, தென்கொரியாவில் ஏற்பட்ட மிக மோசமான விமான விபத்து தொடர்பான பல தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அது பற்றியும், தென்கொரிய விமான விபத்தை தொடர்ந்து canada வில் ஒரு விமானம் தீப்பற்றி எரிந்திருக்கிறது, அது பற்றியும், ஹிஸ்புல்லாக்களுடனான ஒப்பந்தத்தை மீறி லெபனானில் இஸ்ரேல் தாக்குதலை நடத்தி வருகிறது. இதற்கிடையில் பாலியல் துஷ்பிரயோகம் தொடர்பான குற்றச்சாட்டுக்கள் அடங்கிய அறிக்கையை ஐநாவிடம் சமர்ப்பிக்க இஸ்ரேல் திட்டமிட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதேவேளை இஸ்ரேலுக்கு மீண்டும் ஆயுத ஏற்றுமதிக்கு ஜெர்மனி ஒப்புதல் அளித்திருக்கிறது. இதுபோன்ற முக்கியமான அண்மைய செய்திகள் குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். தென்கொரியாவில் இன்று ஏற்பட்ட மோசமான விமான விபத்தில் 179 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இதற்கிடையில் இந்த விபத்து எப்படி நடந்திருக்கலாம் என்பது தொடர்பான சில தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. பொதுவாக விமான போக்குவரத்து தான் பாதுகாப்பான ஒன்றாக கருதப்படுகிறது. ஆனால் சமீப காலமாக விமான விபத்துக்கள் குறித்து வெளியாகின்ற செய்திகள் நம்மை அச்சுறுத்துவதாகவே இருக்கின்றன. சமீபத்தில் தான் அஜர்பைஜான் நாட்டிற்கு சொந்தமான விமானம் விபத்தில் சிக்கியது. ரஷ்யா இந்த விமானத்தை சுட்டு வீழ்த்தி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த சம்பவம் நடந்த சில நாட்களில் தென்கொரியாவில் இன்று மற்றுமொரு மிக மோசமான விபத்து அரங்கேறியிருக்கிறது. அதாவது தென்கொரியாவினுடைய முவான் என்ற இடத்தில் அந்த நாட்டினுடைய ஜேஜு ஏர் நிறுவனத்திற்கு சொந்தமான விமானம் எதிர்பாராத விதமாக விபத்துக்குள்ளானது. இது நாட்டினுடைய தெற்கு பகுதியில் நடந்த முதல் விபத்து அப்படின்னு சொல்லி தகவல்கள் தெரிவிக்கின்றன. போயிங் 737-800 விமானம் பெல்லி லேண்டிங் முறையில் தரையிறங்க முயன்ற போது விமானம் சுவரில் மோதியதால் இந்த விபத்து நேரிட்டிருக்கிறது. தாய்லாந்தினுடைய பாங்காக்கில் இருந்து முவான் நோக்கி வந்த இந்த விமானத்தில் 189 பேர் பயணித்திருக்கின்ற நிலையில் இருவரை மட்டுமே உயிருடன் மீட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதற்கிடையே இந்த விபத்து எப்படி நடந்தது, இதற்கான காரணம் என்ன என்பது தொடர்பாக சில முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகி இருக்கிறது. சமூக ஊடகங்களில் ஒரு வீடியோவில் ஒரு பறவை விமானத்தை மோதியதை காட்டுகிறது. வலது இயந்திரத்தில் பரவிய தீ விமானத்தை வீழ்த்தியதாக அதிகாரிகள் சந்தேகிக்கின்றார்கள். மோசமான வானிலையும் இந்த விபத்திற்கு பங்களித்தது அப்படின்னு சொல்லி முவான் தீயணைப்பு நிலையத்தினுடைய தலைவர் ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கிறார். விபத்துக்கான காரணம் பாதகமான வானிலையுடன் இணைந்து பறவை தாக்கியதாகவே கருதப்படுகிறது. இருப்பினும் கூட்டு விசாரணைக்கு பிறகுதான் சரியான காரணம் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியும் அவர் தெரிவித்திருக்கிறார். முவான் விமான நிலையத்தில் விமானம் விபத்துக்குள்ளானதுக்கு லேண்டிங் கியரினுடைய செயலிழப்பு முக்கிய காரணம் என்று அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது விமானம் பறக்கும் போதே அதனுடைய லேண்டிங் கியரில் பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது தெரிய வந்திருக்கிறது. இதன் காரணமாக பெல்லி லேண்டிங் முறையில் தரையிறங்க முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. பெல்லி லேண்டிங் முறையில் தரையிறங்கிய சில நொடிகளில் விமானத்தினுடைய ஒரு பகுதி அங்கிருந்த சுவரில் மோதியதில் தீப்பிடித்திருக்கிறது. நிர்ணயிக்கப்பட்ட வரம்பை விட அதிக வேகத்தில் விமானம் ஓடுபாதையை நெருங்கியதாக பல தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பாக விமான நிலைய அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா, முதலில் வழக்கமான முறையில் தான் தரையிறங்க முயற்சிகள் நடந்தது. ஆனால் லேண்டிங் கியரில் பிரச்சனை இருந்ததால் தரையிறங்க முடியவில்லை. இதன் காரணமாகவே பெல்லி லேண்டிங் முறையை பின்பற்ற முடிவு செய்யப்பட்டது. விமானத்தின் மீது பறவை மோதியதால் இதுபோல நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். பெல்லி லேண்டிங் என்பது ஒரு அவசர தரையிறக்கமாகும். ஒரு விமானம் தரையிறங்கும் கியரில் கோளாறுகள் இருக்கின்ற பட்சத்தில் அது நேரடியாக அதன் அடிப்பகுதியில் தரையிறங்குவதுதான் பெல்லி லேண்டிங். இந்த ஒரு நிலையில்தான் முன்னாள் விமானிகள் உள்ளிட்ட பலரும் இந்த விபத்து தொடர்பாக பல கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்கள். அதாவது அங்கிருந்த ஓடுபாதையினுடைய நீளம் வெறும் 3 கிலோமீட்டர் தான். அப்படி இருக்கும்போது விமானம் அதிவேகமாக தரையிறங்க முயன்றது ஏன்? பெல்லி லேண்டிங் முறையில் விமானம் தரையிறங்குகிறது என்றால் தீயணைப்பு வீரர்கள் தயார் நிலையில் இருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் யாரும் இல்லாதது ஏன் என்ற கேள்விகளை எழுப்புகிறார்கள். அதே போல பொதுவாக விமானத்தில் ஏதாவது தொழில்நுட்ப கோளாறு இருக்குமாக இருந்தால் அதற்கான தீர்வினை கண்டறிவதற்கு கொஞ்ச நேரம் எடுத்துக்கொள்வார்கள். அதாவது விமானத்தை ஏர்போர்ட்டை சுற்றி வட்டமிடுவார்கள். அந்த நேரத்தில் தீர்வு குறித்து அதிகாரிகள் ஆராய்வார்கள். ஆனால் விமானத்தினுடைய டேட்டாவை ஆய்வு செய்ததில் பெல்லி லேண்டிங் முறைக்கு முன்பாக குறிப்பிட்ட இந்த விமானம் வட்டமிடவில்லை என்பது தெளிவாக தெரிகிறது. இதுவும் பல்வேறு கேள்விகளை எழுப்புவதாகவே இருக்கிறது. அதாவது பறவை மோதியதில் விமானத்தினுடைய லேண்டிங் கியர் சேதமாகி இருக்கிறது. இதனால் பெல்லி லேண்டிங் முறையில் தரையிறக்கம் என்ற நிலையில் அப்போதிருந்த மிக மோசமான வானிலை காரணமாக விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்றே விமான நிலையத்தினுடைய அதிகாரிகள் கூறுகிறார்கள். இந்த சம்பவம் குறித்து ஜேஜு ஏர் CEO கிம் இபே மன்னிப்பு கோரியிருக்கிறார். அதாவது முதலில் ஜேஜு ஏர் நிறுவனத்தை ஆதரித்த அனைவருக்கும் நான் தலை வணங்கி மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன். எல்லாவற்றிற்கும் மேலாக விபத்தில் உயிரிழந்த பயணிகளுக்கும் அவர்களை இழந்து வாடுகின்ற குடும்பத்தினருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் அப்படின்னு சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த தென்கொரிய விமான விபத்து நடந்து ஒரு சில மணி நேரங்களில் canada விலும் ஒரு விமான விபத்து ஏற்பட்டிருக்கிறது. canada வினுடைய ஹாலிபெக்ஸ் விமான நிலையத்தில் ஏர் canada நிறுவனத்திற்கு சொந்தமான விமானம் சுமார் 80 பயணிகளுடன் தரையிறங்கி இருக்கிறது. ஆனால் விமானம் தரையிறங்கும் போது அதன் லேண்டிங் கியரில் பழுது ஏற்பட்டதை அடுத்து இறக்கை பகுதி ஓடுபாதையில் உரசி விமானத்தில் திடீரென தீப்பற்றியிருக்கிறது. விமானத்தில் தீப்பற்றியதை பார்த்த பயணிகள் பயத்தில் அலறத் தொடங்கி இருக்கிறார்கள். இதற்கிடையில் விமான நிலைய அதிகாரி விரைந்து செயல்பட்டு தீயணைப்பு வாகனங்கள் மூலம் விமானத்தில் பற்றிய தீயை அணைத்திருக்கிறார்கள். இந்த சம்பவத்தில் விமானத்தில் இருந்த 80 பயணிகளும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பி இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் மீட்கப்பட்டு முதலுதவி சிகிச்சைக்காக மருத்துவமனைகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டார்கள். இந்த விபத்து தொடர்பான காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றன. தென்கொரியாவில் 179 பேர் உயிரிழந்த நிலையில் அடுத்த சில மணி நேரங்களில் இந்த விமான விபத்து நிகழ்ந்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக 2024ஆம் ஆண்டினுடைய இறுதி மாதத்தில், அதாவது இந்த மாதத்தில் மட்டுமே 3 விமான விபத்துகள் நடந்திருக்கின்றது. ஒன்று அஜர்பைஜான் விமான விபத்து, அதில் 38 பேர் உயிரிழந்தார்கள். அடுத்து தென்கொரிய விமான விபத்தில் 179 பேர் உயிரிழந்திருக்கின்ற நிலையில் canada விலும் இந்த விமான விபத்தில் தீப்பற்றி எரிந்திருப்பது பெரும் பரபரப்பான ஒரு விடயமாக மாறியிருக்கிறது.
இந்த விமான விபத்துகளுக்கு மத்தியில் போர் பதற்றமும் அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. கடந்த மாதம் ஹிஸ்புல்லாவுடன் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட போர் நிறுத்தத்தை மீறி சனிக்கிழமை இரவு தெற்கு lebanon நகரங்கள் மற்றும் கிராமங்கள் மீது இஸ்ரேல் தொடர் தாக்குதல்களை நடத்தியிருப்பதாக லெபனானினுடைய தேசிய செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. மேலும் இஸ்ரேலிய தரைப்படைகளும் கந்தாரா மற்றும் தைவே மீது படையெடுத்து அங்கிருக்கின்ற வீடுகளை எரித்திருப்பதாக lebanon ராணுவத்தை மேற்கோள் காட்டி லெபனானினுடைய தேசிய செய்தி நிறுவனம் கூறியிருக்கிறது. ஒரு மாதத்திற்கு முன்பு அமலுக்கு வந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இஸ்ரேலிய படைகள் 300 தடவைகளுக்கு மேல் மீறியிருப்பதாக அனடோலு ஏஜென்சியும் தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில் நவம்பர் பிற்பகுதியில் ஹிஸ்புல்லாவுடன் செய்து கொள்ளப்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் உறுதியளிக்கப்பட்ட 60 நாள் காலக்கெடுவை கடந்தும் தெற்கு lebanon முழுவதும் இருக்கின்ற பகுதிகளை தொடர்ந்து ஆக்கிரமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளை இஸ்ரேலிய தலைமை ஆராய்ந்து வருவதாக அந்த நாட்டில் மிக பரவலாக வாசிக்கப்படுகின்ற செய்தித்தாள் செய்தி வெளியிட்டிருக்கிறது. மீண்டும் மீண்டும் போர் நிறுத்த மீறல்களில் ஈடுபட்டு தெற்கு lebanon முழுவதும் கொடிய தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தி வருவதாக இஸ்ரேலிய ராணுவத்தை lebanon ராணுவம் கடுமையாக கண்டித்திருக்கிறது. இதேவேளை காசா நிலவரத்தை பார்த்தால் கடந்த ஆண்டு காசாவிலிருந்து விடுவிக்கப்பட்ட கைதிகள், குழந்தைகள் உட்பட சிறையிருப்பின் போது உடல் மற்றும் பாலியல் ரீதியாக துஷ்பிரயோகத்திற்கு ஆளானவர்கள் என்று குறிப்பிட்டு அவர்கள் சம்பந்தமான ஒரு அறிக்கையை இஸ்ரேலிய அரசாங்கம் இந்த வாரம் ஐநாவிடம் சமர்ப்பிக்க திட்டமிட்டிருக்கிறது. விடுவிக்கப்பட்ட கைதிகளினுடைய சாட்சியங்களின் அடிப்படையில் சித்திரவதை தொடர்பான ஐநாவின் சிறப்பு அறிக்கையாளரான அலிஸ் ஜில் எட்வர்ட்ஸிடம் அறிக்கையை சமர்ப்பிக்க தயாராகி வருவதாக இஸ்ரேலிய சுகாதார அமைச்சகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. ஆனால் ஹமாஸ் தொடர்ந்துமே இந்த குற்றச்சாட்டுகளை மறுத்து வருவதோடு இஸ்ரேலிய கூற்றுக்கள் மற்றும் சாட்சியங்கள் பொய்யானவை அப்படின்னு சொல்லி நிரூபிக்கப்பட்டிருப்பதாகவும் வாதிடுகிறது. இறுதியாக கடந்த சில மாதங்களாக விதிக்கப்பட்டிருந்த தடைகளுக்கு பிறகு இஸ்ரேலுக்கு மீண்டும் ஆயுத ஏற்றுமதிக்கு ஜேர்மனி அரசு ஒப்புதல் அளித்திருக்கிறது. ஜேர்மனி அரசாங்கம் 2024ஆம் ஆண்டு இறுதியில் இஸ்ரேலுக்கு புதிதாக 30 மில்லியன் யூரோக்கள் மதிப்புள்ள ஆயுத ஏற்றுமதிகளை அனுமதித்திருக்கிறது அப்படின்னு சொல்லி ஸ்பீகிள் செய்தி அமைப்பு தெரிவித்திருக்கிறது. செப்டம்பர் மாதத்தில் இஸ்ரேலுக்கு ஆயுத ஏற்றுமதியை தற்காலிகமாக நிறுத்திய ஜேர்மன் அரசாங்கம் இப்போது இந்த முடிவை எடுத்திருக்கிறது. 2024ஆம் ஆண்டில் ஜேர்மனி மொத்தமாக 160 மில்லியன் யூரோக்களுக்கு மேற்பட்ட ஆயுதங்களை இஸ்ரேலுக்கு ஏற்றுமதி செய்ய ஒப்புதல் அளித்துள்ளதாக கூறப்படுகிறது. இது சர்வதேச அளவில் விமர்சனங்களையும் ஏற்படுத்தியிருக்கிறது. அதே நேரத்தில் பீரங்கிகள் மற்றும் டாங்கி வெடிபொருட்கள் போன்ற சில ஆயுத விநியோகத்திற்கும் ஜேர்மனி ஒப்புதல் அளிக்க மறுப்பு தெரிவித்திருக்கிறது. ஆனால் ஜேர்மனியில் தயாரிக்கப்பட்ட மெர்காவா டேங்குகள் மற்றும் ட்ரெங் நிறுவனம் தயாரித்த சில புதிய அமைப்புகள் போன்றவை அனுமதிக்கப்பட்டிருக்கின்றன. இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு படைகள் சர்வதேச சட்டங்களை பின்பற்றும் என்று உறுதிமொழி வழங்கப்பட்ட பிறகே ஜேர்மனி அரசு இந்த ஏற்றுமதிகளை அனுமதித்திருப்பதாக கூறப்படுகிறது. செப்டம்பர் மாதத்தில் ஜேர்மனிய பொருளாதார அமைச்சகம் பல்கலைக்கழக வழக்குகளின் காரணமாக இஸ்ரேலுக்கு ஆயுத ஏற்றுமதியை தற்காலிகமாக நிறுத்தியது. இந்த வழக்குகள் மனிதாபிமான சட்டங்களை மீறியதாக கூறுகின்றன. இந்த விவகாரம் ஜேர்மனியினுடைய ஆயுத கொள்கைகள் மற்றும் சர்வதேச கருத்துக்கள் மீது புதிய விவாதங்களை உருவாக்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.